Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த சிக்கன் கிரேவி சென்னையில் நான் செஞ்சு பசங்களாம் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லி பையன் ஒரு நாள் ஆஃபீஸுக்கு கொண்டு போய் சூப்பராக இருக்குன்னு ஆஃபீஸில் உள்ளலாம் எப்படி செஞ்சாங்க எப்படி செஞ்சாங்கன்னு கேட்டு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு பையன் சொல்லியிருக்காப்புல. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ஒரு வாட்டி பட்டுக்கோட்டையில் கலையரசிக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அரை கிலோ சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வானொலி அடுப்பில் வச்சுக்கோங்க. எப்போதும் ஊற்றுற கோல்டு வினர் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறினதுக்கப்புறம் சிம் பண்ணிவிட்டு அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நல்லா சன்னமாக பிரியாணிக்கு நறுக்குவோம்ல அந்த மாதிரி வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுக்கிட்டு ஆயிலுக்குள்ளே இறக்கி விட்ருங்க. ஆயிலுக்குள்ளே இறக்கி விட்டு நல்லா செவ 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 செவன்னு வெங்காயம் செவக்கணும். இதாங்க முதல் ஸ்டெப்பு, ஓகேவா? வெங்காயத்தை பொரிச்சு எடுக்கணும். இந்த பிரியாணிக்கெல்லாம் செவக்கும்ல அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக நீங்கள் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா சீக்கிரத்தில் செவ செவ செவன்னு வந்துடுவாங்க, ஓகேவா? இந்த பாருங்க எப்படி இருக்காங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா செவ செவன்னு நல்லா பொரிய விட்டு ரெண்டையும் பொரித்து எடுத்துக்கிட்டு இதே ஆயிலில் தான் நம்ம அடுத்து சிக்கனை செய்ய போகிறோம், ஓகேவா? நல்லா பொரித்து எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுக்கிட்டு ஆயில் ரொம்ப இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஆயில் அப்படியே வச்சுக்கலாம் சிக்கனுக்கு அப்படின்னு நீங்கள் நிறையா ஆயில் ஊற்றுறவங்களா இருந்தால் அந்த ஆயில் அப்படியே வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் ஆயில் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஆயிலை மட்டும் அதே ஆயிலை அதே பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அடுப்பு ஆனில் இல்லை, எண்ணெய் மட்டும்தான் இருக்குது பார்த்தியா? இப்போ வந்து அடுப்பை அமர்த்திட்டு நம்ம அதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்க போகிறோம், சரியா? பூண்டு இருக்குல்ல, பூண்டு அதை ஒரு அஞ்சாறு பல் பூண்டை தட்டி அந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு வறுத்திங்கன்னா அது ஒரு அது ஒரு வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கிரேவி சாப்பிடும்போது. பூண்டை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வழக்கமாக சேர்ப்போம்ல அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுப்பு வந்து ஆன் பண்ணல, ஆஃபில் தான் இருக்குது. சிக்கனுக்கு தேவையான உப்பு, சிக்கனுக்கு தேவையான மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள் எல்லா தூளுமே சேர்த்துக்கோங்க, ஓகேவா? காரத்துக்கு தகுந்த மாதிரி சிக்கனுக்கு தகுந்த மாதிரியும் மிளகாத்தூளை கூட்டவோ குறைச்சா நம்ம சேர்த்துக்கணும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடச்சி அதில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இறக்கி விட்ருங்க, சரியா? நல்லா ஃப்ரெஷ்ஷு சிக்கனுங்க. அதுவும் இங்கே பட்டுக்கோட்டையிலலாம் இந்த ஆட்டுக்கறி கோழிக்கறிலாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு அது மாதிரி. அப்புறம் நல்லா தயிர், ஒரு போதுமான அளவு தயிர். நம்ம வந்து தக்காளி சேர்க்கல, அதனால் போதுமான அளவு தயிரை ஊற்றி நல்லா எல்லாத்தையும் பெச பெசன்னு பிசைஞ்சு உப்பு காரத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு ஜாஸ்தியாகவா கம்மியாக இப்படியே உப்பு காரத்தை பார்த்துட்டு புளிப்புக்கு தான் தயிர் நல்லா பிசைஞ்சிட்டு லாஸ்ட்டாக இப்போ என்ன போட போகிறதில்ல சேர்க்க போகிறோன்னா, அந்த வெங்காயம் பொரித்து வச்சோம்ல அந்த வெங்காயம் கொஞ்சம் போடணும். மிளகுத்தூள் மிளகுத்தூளை மேலாப்பில் கொஞ்சம் தூவிட்டு அந்த பொரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தையும் கொஞ்சம் மேலாப்பில் தூவிட்டு நல்லா மறுபடியும் பெசரிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே தட்டை போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுருங்க. கொஞ்சம் வெங்காயம் மட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் வெங்காயத்தை மட்டும் தான் சேர்த்துக்கணும். அப்படியே பெசரி விட்டு தட்டை போட்டு மூடி ஒரு கால் மணி நேரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தண்டாமல் வச்சுட்டு நீங்கள் போய் சீரியல் பாருங்கள், ரெஸ்ட் எடுங்க, அடுத்த வேலையை பாருங்கள், டீ குடிங்க. ஆனால் சுபாவுக்கு என்ன டைம்? டீ குடிக்கிற டைம். டீ குடிச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் அவங்க ஊறட்டும், ஓகேவா?
பதினஞ்சு நிமிஷம் கழித்து கலையரசி அம்மாட்ட சொன்னேன், அடுப்பில் ஆன் பண்ணி விடுங்க வச்சு அப்படின்னு. அதே பாத்திரத்தை அப்படியே அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டாங்க. இது எப்படி இப்படி செஞ்சால் வேகுமா? வேகும், கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள், அவங்களே தண்ணி விடுவாங்க, தட்டை போட்டு மூடுங்கன்னு சொல்லிட்டேன். தண்ணியே ஊற்றக்கூடாதுங்க. அவங்களே இப்போ தண்ணி எவ்வளோ தண்ணி விட்றாங்கன்னு பாருங்கள். இந்த மீதி வெங்காயம் அங்கே இருக்குது பாருங்கள். இப்போ திறந்து காமிக்குது கலையரசி அம்மா, அங்கே பாருங்கள். தக தக தானே அவங்களே தண்ணி விடுவாங்க. இதுலேயே அந்த கறியெல்லாம் வெந்துடும். அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ வந்து இந்த மீதி இருக்க வெங்காயத்தை போட்டு கொத்தமல்லி தலையை போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இட்லி தோசைக்கு வேணும்னா நீங்கள் இப்படியே இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம். நம்ம சாம்பார் வச்சுருக்கோம், அதுக்கு சைடிஷாக தான் வச்சுருக்கோம். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும்னு சொல்லிட்டு மறுபடியும் நாங்கள் சிம்மிலே வச்சுருக்கோம். நல்லா வந்து தண்ணி வந்து இருக்கட்டும். இருகினதுக்கப்புறம் இந்த மீதி இருக்க வெங்காயத்தையும் போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டுட்டு இறக்கி வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வாசனையும் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். நான் அதை அடிக்கடி பசங்களுக்கு இங்கே செஞ்சு கொடுத்துருக்கேன். இந்த வாட்டி கலையரசிக்கு இங்கே செஞ்சு கொடுத்தாச்சு. கலையரசி நம்ம இது மாதிரி செஞ்சு பார்க்குறேன்னு சொல்லிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பையன்கிட்ட யாராவது கேட்டிங்களா அவங்களும் வீடியோ பார்த்து தெரிஞ்சு வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.